இலக்கண வகை சொற்களில் ஒன்றான முதலாவது பெயர்ச்சொல் பற்றி பார்ப்போம். பெயர் சொற்கள் 6 வகைப்படும். இந்த பொருட்பெயர், இடப்பெயர், அதற்கான உதாரணங்களை கொடுத்துள்ளேன். காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர். ஒவ்வொன்றிற்குமான உதாரணங்களை கொடுத்துள்ளேன். பெயர் சொல்லின் சிறப்பு பண்பு வேற்றுமை உருபை ஏற்றலாகும். பொருள்களின் பெயர்கள் இடுகுறிப்பெயர், காரணப்பெயர் என இரு வகைப்படும். ஒரு பொருளுக்கு ஏற்கனவே இடப்பட்ட பெயர் இடுகுறிப்பெயர் எனப்படும். மரம், மண், கடல், கல். அடுத்து காரணப்பெயர் என்பது ஏதாவது ஒரு காரணம் கருதி வைக்கப்பட்ட பெயர். ஒவ்வொன்றுக்குமான எடுத்துக்காட்டுகள் கொடுத்துள்ளேன்.